Welcome back Nagai Valipokkans. நம்ம நாகப்பட்டினத்தில் ஒரு சித்தரை தேடி இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இப்போ எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா நாகப்பட்டினம் செல்ஃபி பாயிண்ட் தான் இருக்கும். இங்கேருந்து நம்ம நாகூர் போக போகிறோம். எந்த சித்தர் நான் சொல்ல மாட்டேன், அப்படி நாகூர் போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம். தொடர்ச்சியாக நாகை வழிபோக்கனை ஃபாலோ பண்ணிங்க, இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிங்க, அண்ட் ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிங்க. ஓகேவா? வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம நாகப்பட்டினம் தேரடிக்கிட்டே இருந்து, அதாவது வந்து காந்தி சிலைன்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து இப்போ கிளம்ப போகிறோம் நாகப்பட்டினத்துலேருந்து சித்தரை பார்க்குறதுக்கு. சரியான மழை, பயங்கர மழைங்க உண்மையாகவே. ஆனால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நார்மலாக வந்து ஒரு இடத்த தேடி போகிறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் போகிறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் எப்படி இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அதேமாதிரி தான் நானுமே ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன் உங்களுக்கு அந்த சித்தரை காட்டுறதுக்கு போயிட்டுருக்கேன். நம்ம வந்துட்டோம், நடராந்த மிஸ் ஸ்கூல்கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான், எங்கேயும் நிற்காம போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. நான் வந்து ஃபோனில் தான் விசாரித்தேன். விசாரிச்சுட்டு பட் வந்து கோவில் இந்த இடத்துல தான் கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து இருக்குன்னு எனக்கே தெரியாது. நான் ஒரு குத்து மதிப்பாக போயிட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்னு மட்டும் தெரியும், இருக்குன்னு சொன்னாங்க, அதை வச்சு போயிட்டுருக்கேன். நம்ம நாகப்பட்டினத்தில் வந்து அழுகுனி சித்தர் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோரக்க சித்தர் இருக்கார். இது மாதிரி எண்ணற்ற சித்தர்கள் வந்து நம்ம நாகப்பட்டினத்திலே, நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் வந்து அவ்வளோ சித்தர்கள் இருக்காங்க. உண்மையாகவே எல்லா சித்தர்களோட ஆசி பெற்றாலே வந்து அவங்களெல்லாம் தேடி போனாலே அதுக்கே ஒரு யுகம் போகுங்க. அவ்வளோ வீடியோ போடலாம்.
ஆப்போசிட்டில் உள்ள வால்முனீஸ்வரர் கோவில். இந்த கோவில் வந்து நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு நாகப்பட்டினத்தில் உள்ள எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். விசேஷமான கோவில். இந்த கோயிலுக்கு வராதவங்க வந்துருப்பாங்க. உண்மையாகவே வந்து உண்மையாக வேறு லெவல் கோயிலுங்க இது. திருவிழா வந்து சூப்பராக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நானுமே இந்த கோவிலை வீடியோ எடுக்கும்போது படாத அவஸ்தைப்பட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா உள்ளே உள்ள அம்மனை வந்து நான் அந்த அம்பாவை வந்து வீடியோ எடுத்தேன், வீடியோவில் தெரியல, சொன்னால் நம்ப மாட்டீங்க. பட் வந்து என்கிட்ட ப்ரூஃப் இல்லை. அப்போ இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் லிங்க்கில் போடுறேன் பாருங்கள்.
நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்பி இப்போ நாகூர் வந்துட்டோம். நாகூர்லேருந்து இப்போ நம்ம போக வேண்டிய இடம் பக்கத்துலேயே நெருங்கிட்டோம். அந்த தெரு உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தோம்னா ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த போர்டுலேருந்து அப்படி நேராக பார்த்தா அந்த தெரு இருக்குது.
ஒரு வழியாக நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்பி நாகூருக்கு வந்து காங்கேய சித்தர் ஜீவ சமாதிக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாகூர் உள்ளே வந்துட்டு நீங்கள் நாகூர் வரையும் வர்றது ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேட்டு கேட்டு வர்றது வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்கலாம். ஆனால் வந்து இந்த நிர்வாகத்தில் வந்து ஸ்ரீ காங்கேய சித்தர் ஜீவசமாதி செல்லும் வழி அப்படின்னு வந்து நிறையா போர்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து அந்த போர்டை பார்த்து வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாகூர் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துட்ட பாருங்கள், சுற்றி பாருங்கள், எல்லா இடத்துலையும் சமாதி தான். இங்கே பார்த்தீங்கன்னா கல்லறை இருக்குது, கிறிஸ்டின் கல்லறை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சமாதி இருக்குது. அது வந்து பார்க்க கோவில் மாதிரி இருக்குங்க. ஜீவா நினைவு மணி மண்டபம் அப்படின்னு சொல்லி காங்கேய சித்தர் ஜீவ பீடத்துக்கு பக்கத்துலேயே அவ்வளோ ஒரு சமாதிகள் இருக்குது. தனியாக வந்திருக்காருங்க. தனியாக ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் வந்து இந்த சித்தர் அமர்ந்திருக்காரு. இவர் வந்து தமிழ்நாடு கிடையாது, நம்ம ஸ்ரீலங்கா இருக்கு இல்லையா, ஸ்ரீலங்கா காங்கேயத்தில் உள்ளவர்.
வாங்க அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஷேக் ஆகும். அந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள், மேடு பள்ளமாக, அதனால் கொஞ்சம் ஷேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
இங்கே வந்து என்னென்ன நாளில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்னென்ன பண்ணுவாங்க பூஜைகள், அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இப்போ கோயில் உள்ள போகலாம். இது வந்து சாதாரணமாக வந்து ஒரு நம்ம ஒரு சின்ன ஒரு கோவில், சிவன் கோவில் அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க. சித்தர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே தான் வந்து சிவன் வந்து அப்படியே சுய ரூபமாக அவரோட ரூபத்தை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா வந்து இங்கே வந்து இன்றைக்கி நேற்று வந்த கோவில் கிடையாது இது. இது வந்து பல ஆண்டுகளாக உள்ள இது கோவில்னு சொல்லலாம், ஜீவ பீடம்னு சொல்லலாம், ஆசிரமம், அது மாதிரி நீங்கள் என்னென்னா சொல்லிக்கலாம். அது மாதிரியான ஒரு அமைப்பு கொண்ட ஒரு சித்தர் வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு இடம் தாங்க இது. இந்த பேனராக வச்சுருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு சரியாக புரியாது. நீங்கள் பார்த்த அதே லிங்கம் தான் இது. ஃபுல்லாக சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நாகப்பட்டினத்தில் உள்ள துறைமுகம், அதாவது வந்து கப்பல் போக்குவரத்து இருக்கு இல்லையா, காங்கேய துறைமுகத்துக்கு இலங்கைக்கு போகக்கூடிய கப்பல் போக்குவரத்து, அந்த காங்கேயத்தையே ஆட்சி புரிந்தவர் வந்து நம்ம காங்கேய சித்தர் தான் சொல்லப்படுது. ராஜராஜன் கூட வந்து காங்கேய சித்தர் காங்கேயத்திலேருந்து வந்ததுனால இவருக்கு வந்து காங்கேய சித்தர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. தஞ்சை பெரிய கோயிலை கட்டுவதற்காக வந்து ராஜராஜ சோழன் இந்த சைடு வந்து கட்டுவதற்காக வந்தபோது வந்து பார்த்திங்கன்னா நாகூரில் இந்த இடத்துல ஒரு ஜீவ பீடம் அமைத்து இப்போ வந்து இது ஜீவ பீடமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இது இந்த வந்து ஆசிரமமாக இருந்திருக்கு. அதாவது வந்து அன்னதானங்கள் நிறையா சிறப்பாக நடந்திருக்கு. உடல் பிணி நோய் எல்லாத்தையும் வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு சித்தராக அந்த இடத்துல ஆசி கொடுத்துக்கிட்டு காட்சி கொடுத்துட்டு இருந்திருக்காரு நம்ம காங்கேய சித்தர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து 1952ல் வந்து இந்த இடம் வந்து சேதமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு புயல் 1977களில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் தரமட்டமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தரமட்டமானா வந்து ஒன்றுமே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது வந்து புயலுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துல ஒன்றுமே இல்லாமல் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த லிங்கம் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல சித்தர் இருக்கிறத உணர்ந்து அதுக்கப்புறம் அந்த லிங்கத்திலேருந்து ஆரம்பித்து ஒரு ஷீட்டு ஒன்று போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கோவில் பணிகள்லாம் திருப்பணிகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க இந்த இடத்துக்கிட்ட. அப்புறம் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்த பீடத்தை வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணது வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு ஷீட்டு போட்டு ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஷீட்டு போட்டு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டி இப்போ வந்து கோயிலாகவே கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ தான் கட்டிட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. சித்தர்கள் எல்லா இடத்துலையும் வந்து நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா ஜீவ சமாதி ஆகியிருக்காங்க. நம்ம நாகப்பட்டினத்தில் வந்து இந்த காங்கேய சித்தர் வந்து ஜீவ பீடம் இருக்குது. எல்லாருக்கும் வந்து தெரியணுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவ பீடத்துக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த வழியாக வரணும் அப்படின்னா நாகப்பட்டினத்தில் இருந்தாலும் சரி, காரைக்கால் இந்த பக்கத்துலேருந்து வந்தாலும் சரி, மெயின் ரோட்டில் நாகப்பட்டினத்துலேருந்து வந்து மெயின் ரோட்டில் இங்கே நாகூர்லேருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா வரிசலாக ஒரு ஒரு போர்டாக வச்சுருப்பாங்க. அந்த போர்டை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வந்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக வந்து இந்த பீடத்துக்கு வந்துடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய சித்தர்கள் நிறைய இடத்துல ஜீவசமாதியாகவும் ஆயிருக்காங்க. நிறையா நம்ம நாகப்பட்டினத்தில் சொல்லப்போனால் நிறையா பீடங்கள் இருக்குங்க. நிறையா பீடங்கள், ஜீவசமாதிகள், கோரக்க சித்தர், அதுக்கப்புறம் அழுகணி சித்தர், இது மாதிரி நிறையா இருக்குது. அது எல்லா பேருக்கும் தெரியும். இது வந்து சில பேர்களுக்கு தெரியல, அதனால தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோக்களுக்கு வந்து Nagai valipokkanஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்ஸ்டா பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க, ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிங்க. Okay, bye.